வணக்கம் வணக்கம் அன்பான உறவுகளே, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சித்திரை ஒன்றுனாலே சித்திரக்கனி காண்றது தான். காலையிலே தூங்கி எழுந்து பழத்தெல்லாம் வச்சு அதோட முகத்தில் முழிச்சிட்டு காலையிலே அம்மா வாசல் தெளிக்க போயிட்டாங்க. காலையிலே வாசல் தெளிச்சுட்டு குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு ரெடி ஆகிட்டு இருந்தோம். வாசல்லாம் தெளித்து கோலம்லாம் போட்டு முடித்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து சாமி பூஜைக்கு தேவையான எல்லா பூவெல்லாம் வச்சு மாலை எல்லாம் அழகாக போட்டு வீட்டுக்கு சாம்பிராணி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாம்பிராணி போட்டுட்டு இருக்கும்போது நான் என்ன கோயிலுக்கு தேவையானதை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். சூடம் தீபம்லாம் ஆராதனை காய்ச்சி முடித்தோடனே வீட்டு வாசலில் விளக்கு வைக்கிறது ஐதீகம்னு சொன்னாங்க. சரின்ட்டு வீட்டு வாசலில் விளக்கு வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து போகிற வழியில் பார்த்தா எங்கள் ஊர் நோம்பி, அதனால் வந்து எல்லாம் தீர்த்தம் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே கிளம்பி போயிட்டோம். போகிற வழியில் உழவர் சந்தையில் தேங்காய் வாங்கிக்கிட்டோம். தேங்காய் வாங்கிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா மாயனூருக்கு பக்கத்தில் பாளையன்ற ஏரியா கிட்ட நிறைய மயில் இருந்தது. மயில்னாலே யாருக்கு தான் பிடிக்காது, பார்க்கவே ஆசையாக இருக்கேன்னு சொல்லி வண்டி நிப்பாட்டினோம். ஒரு மயில் அழகாக தோகையை விரித்து போட்டு ஆடிக்கிட்டு இருந்தது. தோகையை விரித்து ஆடிக்கிட்டு இருந்தது. அது பார்க்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஃபஸ்ட் டைமாக எனக்கு தெரிஞ்சு இப்போ முதல் முறையே வந்து மயில் தோகையை விரித்து ஆடுறதை நாங்கள் பார்க்குறோம். பார்க்கவே அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சியாகவும் அப்படி ஒரு மனசுக்கு சந்தோஷமாகவும் இருந்தது. நிறைய பேர் நின்று வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபோனில் பார்க்கறத விட நேரில் அந்த காட்சி அவ்வளோ அழகாக இருந்தது. முருகனே வந்து எங்களுக்கு அருள் கொடுத்த மாதிரி இருந்தது. அவங்க வந்து அழகாக ஆடி முடித்ததுக்கப்புறம் அந்த கல் மேலே ஏறி உட்காந்துக்கிட்டாங்க. சரி நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியும் மனசு வரல அங்கேருந்து கிளம்புறதுக்கு. அவங்கள ரொம்ப நேரம் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே தான் இருந்தோம். சரி இதுக்கு மேலே என்ன டைம் ஆகும்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்ப மனசு வராமல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்படியே போகிற வழியில் பார்த்திங்கன்னா மாயனூர்லேருந்து தொட்டியம் போகிற வழி, இந்த காட்டுப்புத்தூர் வழியாக போகிற இடம் இந்த இடம்லாம். இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாழைத்தோப்பு, பாக்கு, மஞ்சள், நெல் கதிரெலாம் போட்டிருப்பாங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும் அந்த இடத்த பார்க்குறதுக்கு. அவ்வளோ ஒரு குளுமையாகவும் இருக்கும். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வழக்கமாக வண்டியில் போயிட்டு வர ஏரியா தான் இருந்தாலும் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக நான் இதை எடுத்திருந்தேன். இந்த இடத்த கிராஸ் பண்ணி போகவே மனசு வராது, அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே ஒரு கோயில் இருக்குது, நாங்களும் அடிக்கடி பார்த்துருக்கோம். கருப்புசாமி கோயில். உள்ளே போனதில்லை இது வரைக்கும். அடுத்த டைம் போகும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து போடுறேன். அப்படியே போகிற வழியில் பசிக்குதுன்னு சாப்பிட்டுக்கிட்டாச்சு. அப்படியே கொஞ்ச தூரம் போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு 4 குட்டீஸும் வந்து வண்டியை நிப்பாட்டினாங்க. என்னடான்னு இறங்கி கேட்கும்போது நாங்கள் இங்கே தான் சூளையில் வேலை செய்கிறவங்களோட பசங்க, லீவ் அதனால் நின்றுட்டுருக்கோன்னு சொன்னாங்க. அவங்க பேர்லாம் கேட்டுட்டு அவங்க கூட சந்தோஷமாக நாங்கள்.
வெளியே வந்து சாமி கும்பிட்டாச்சு. சரி வீட்டுக்கு கிளம்பலான்னு பார்க்கும்போது கும்பலாக இருந்தது, லைனாக நின்றுட்டு இருந்தாங்க. என்னடான்னு பார்த்தா சோறு. ஆஹா சோறு சோறு சாமி சோறு போடுதுன்னு சொல்லி லைனில் நின்று சாப்பாடு வாங்கிக்கிட்டோம். சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா புளி சாதமும் பொங்கலும் கொடுத்தாங்க. அப்படி ஒரு வாசமாகவும் அப்படி ஒரு இதாக இருந்தது. கோயில் சாப்பாடுனாலும் எப்போவுமே ருசி தானே. சரின்னு சாப்பாடை வாங்கிட்டு நம்ம செல்லக்குட்டிகிட்ட வந்துட்டோம். செல்லக்குட்டிக்கு பொட்டு வச்சு சாமி கும்பிட துண்ணூறும் அவங்களுக்கு வச்சுட்டு பூஜை பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். எந்த கோயிலுக்கு போனாலுமே இவங்களுக்கு பொட்டு வைக்காமல் நாங்கள் இருக்க மாட்டோம். அவங்களுக்கும் அந்த பொட்டு வச்சுக்கிறது பூ வச்சுக்கிறது ரொம்ப பிடிக்கும். நான் யாரையும் சொல்ல, என்னோடய வண்டி தான் சொல்கிறேன். அது என் செல்லக்குட்டி, என் தங்கக்குட்டி. அதுக்கு வந்து என்னோடய என்ன சொல்கிறது, என்னோடய பொம்மைக்குட்டி மாதிரி அது எனக்கு அவ்வளோ பிடிக்கும். சாமி கும்பிட்டுட்டு வெளியே வரும்போது அவங்களுக்கும் பொட்டு குங்குமம்லாம் வைக்கிறது வழக்கம்தான். அம்மா வச்சிட்ருக்காங்க. அப்படியே அங்கேருந்து ரெண்டு பேரும் செல்ஃபி எடுத்துக்கிட்டு கோயில் வெளியே அவ்வளோ கும்பல். எங்களுக்கு அந்த கோயிலேருந்து வெளியே வரவே மனசு இல்லை. எப்போவுமே இவ்வளோ கும்பல் பார்க்காம கும்பல் பார்க்க அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வண்டியிலே கோயிலில் ஒரு ரவுண்டு வந்துடலான்னு சொல்லிவிட்டு ரவுண்டு வர கோயிலை அப்படியே சுற்றி வர ஆரம்பிச்சிட்டோம். கோயிலை சுற்றி வந்ததுக்கப்புறம் நிறைய கடையெல்லாம் போட்டுருந்துருப்பாங்க போல். நாங்கள் ரிட்டன் போகும்போது வந்து அந்த பக்கம் நிறைய கடை சாத்தி இருந்தது, நிறைய கடை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடி வந்தால் கோயில் திருவிழா பார்த்துருந்துருக்கலாம். கொஞ்சம் முன்னாடினா ஒரு 2 நாள் 3 நாள் முன்னாடி வந்தால் கோயில் திருவிழா தேர்லாம் பார்த்துருந்துருக்கலாம். அதை மிஸ் பண்ணிட்டோன்னு கொஞ்சம் இதாக இருந்துச்சு. நீங்களாம் யாரெல்லாம் இந்த தொட்டியம் மதுரகாளியம்மன் கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னு அப்படியே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலேருந்து வரவே மனசு இல்லை, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது அந்த இடத்த பார்க்கும்போது. கோயிலேருந்து வெளியே வர இடத்துல தான் நிறைய ராட்டந்தொடிலாம் போட்டு பிள்ளைங்களாம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. சின்ன வயசு ஞாபகம் அப்படியே போயிடுச்சு ராட்டந்தொடிலாம் விளையாடுறது. கோயிலேருந்து திரும்பி வெளியே வர வழியில் அங்கே வந்து ஒரு காளி கோயில் இருக்குது, ஸ்வீட் கடை இருந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப சின்ன வயசில் பார்த்தது, இப்போலாம் எங்கேயும் பார்க்க முடியறதில்லை. நிறைய கடை எடுத்துட்டாங்க, இருக்கிற நிறைய கடை எடுத்துட்டாங்க, நிறைய கடை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு கோயில்லையும் வந்து தேர் திருவிழா நடந்திருக்கு, அங்கேயும் தேர்லாம் நின்றுட்டு இருந்தது. அப்படியே முடிச்சுட்டு அங்கேருந்து வர வழியில் நாங்கள் வந்து வீட்டுக்கு மா இலை கட்டுறது வழக்கம் வெள்ளி செவ்வாயில். அந்த நாங்கள் போகிற வழியில் காட்டுப்புத்தூர்ன்ற ஏரியாவில் நிறைய மாமரம் வச்சுருப்பாங்க. அவங்களோட வீட்டில் வந்து நாங்கள் பர்மிஷன் கேட்டுட்டு மா இலை பறிச்சுட்டு இருந்தோம். மா இலையெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அவ்வளோ அழகாக இருந்தது. அம்மா அதெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஹெல்ப் பண்ணிட்டு ஒரு கட்டுப்பை நிறையா மா இலையை பறிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போய் thanks சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எனக்கு எதுவும் பத்தாது, இன்னும் கொஞ்சம் வேணும்னு சொல்லி இன்னொரு இடத்துல அம்மா மா இலை பறிச்சுட்டு இருந்தாங்க. மா இலை பறிச்சதெல்லாம் போதும், வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அம்மா கோவம் வந்துருச்சு. எப்போயாவது தான் கிடைக்கிது, ஏன் படிக்க விட மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி கோச்சிக்கிட்டாங்க. கோவம் வந்துருச்சு அவங்களுக்கு.
அப்படியே வீட்டுக்கு போகிற வழியில் வடை வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்து சாயந்தரம் வந்து மறுபடியும் சாமிக்கு வந்து தீபாரத்தனை ஆரம்பித்து விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஈவினிங் சன் டிவியில் அயலான் படம் பார்த்துட்டு புத்தாண்டு சூப்பர் செலிப்ரேட் பண்ணியாச்சு.